திருச்சி மாவட்டம் புள்ளாமப்பட்டி பகுதியில் கடந்த 18 ஆண்டுகளாக சாலை, மின்சாரம் உள்ளிட்ட எவ்விதமான அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்காததால் வரும் பேரவை தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக பொதுமக்கள் அறிவித்திருக்கின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் புள்ளாம்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய தைலாங்குளம் பகுதியில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதியில் கடந்த 18 ஆண்டுகளுக்கு மேலாக சாலை வசதிகள் வேண்டும், மின்சார வசதிகள் வேண்டும் என தொடர்ந்து மனுக்கள் அளித்தும் பல்வேறு கட்ட போராட்டம் நடத்தியும் இதுவரை அரசு அதிகாரிகளோ இல்லை சட்டமன்ற உறுப்பினர்களோ இதுவரை கண்டுகொள்ளவில்லை. குறிப்பாக மழை காலங்களில் பல்வேறு இன்னல்களை இந்த பகுதி மக்கள் சந்தித்து வருவதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என இப்பகுதி மக்கள் தொடர்ந்து தெரிவிக்கிறார்கள். இது குறித்து பகுதி மக்களை கேட்போம். மேம் வணக்கம். இந்த பகுதியில் எத்தனை ஆண்டுகளாக பிரச்சனை இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது?
நாங்கள் 30 வருஷமாகவே நான் பிறந்து வளர்ந்ததே இந்த ஊர் தாங்க. புள்ளம்பாடியில் தான் பிறந்து வளர்ந்ததில் இருந்தே நாங்கள் 40-50 வருஷ காலமாகவே இங்கே தான் இருக்கிறோம். ஏன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சு ரோடு போட்டது 20 வருஷம் ஆகுது ரோடு போட்டு. அதுக்கப்புறம் ரோடு போடல, எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை. கேட்டாக்க எதுவுமே இந்தா பண்ணுறோம் பண்ணுறோங்கிறாங்க, ஆனால் பண்ணுறதே கிடையாது. வந்து பார்த்துட்டு போகிறாங்க, அதோட சரி. அதுக்கப்புறம் எந்த ஒரு முயற்சியுமே எந்த ஒரு அரசியல்வாதி யார் வந்தாலுமே எதுவுமே எடுக்கிறது இல்லை, பார்க்கறது இல்லை. பார்த்துட்டு மேற்பார்வையோடு போயிடுறாங்க, அவ்வளோதான். மழை பெஞ்சாக்கா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோங்க. ஏன்னா அந்த ரோட்டில் நடக்க முடியல, போக முடியல, வர முடியல, பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போல்லாம் கரண்ட் இல்லை, நாங்கள் கரண்ட் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ பப்ளிக் எக்ஸாம் வேறு வருது, 10th 12th படிக்கிற பிள்ளைங்கள்லாம் சிரமப்படுறாங்க கரண்ட் இல்லாமல் படிக்கிறதுக்கு. எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து ஆகணும் கண்டிப்பாக. எங்களுக்கு மக்களுக்கு அடிப்படை வசதி கண்டிப்பாக வேணும். இல்லைனாக்கா நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு எங்களுக்கு ரேஷன் கார்டு வேணாம், ஆதார் கார்டு வேணான்ட்டு நாங்கள் போய் சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். நாங்கள் அடிப்படை வசதி எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். உங்களுக்கு ஓட்டு வேணும்னா மட்டும் வந்து கேட்குறீங்க, வரீங்க, போகிறீங்க, எல்லாமே கேட்டுட்டு போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு மெயினாக மக்களுக்கு அடிப்படை வசதி வேணும் இங்கே, அவ்வளோதான்.
வருகின்ற தேர்தலில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற யார் நிறைவேற்ற அவருக்கு நாங்கள் வாக்களிப்போம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாத யாராக இருந்தாலும் அந்த தேர்தலில் வாக்களிக்க மாட்டோம். இந்த தேர்தலில் முற்றிலுமாக நாங்கள் புறக்கணிக்க உள்ளோம் என இந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளார்கள். திருச்சியிலிருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் தீபன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.